Hi, hello and welcome நண்பா. இன்னைக்கு ரொம்பவே ஒரு நல்ல விஷயம் ஒன்று நடந்திருக்கு. என்னென்னா, தண்ணி பழத்தோட ஐடியை ரிப்போர்ட் அடித்து தூக்கிட்டாங்க.
டேய் டேய் சோழமுத்தா போச்சா?
இனிமே வந்து நோ மோர் தண்ணி பழம் வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்திருக்கு. இவ்வளோ எதுக்காக தூக்குனாங்க, என்ன ஏது, எதுவும் ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு தெரியாமல் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருந்தாங்க. பட்டு உண்மையிலேயே வந்து தண்ணி பழத்தோட ஐடி ஹேக்லாம் ஆகலை. தண்ணி பழத்தோட ஐடி ரிப்போர்ட்டால் தான் போயிருக்கு.
எனக்கு மட்டும் ஏன்டா இதெல்லாம் நடக்குது?
மூக்கு கீழே பஞ்சாயத்து கிணறு மாதிரி ரவுண்டா ஒன்று இருக்க, அதை மூடி வச்சிருந்தீங்கன்னா எல்லாம் ஒழுங்கா நடக்கும்.
வாயா.
ரிப்போர்ட் அடித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, ஏங்க அவனை பற்றி வீடியோ போட்டுகிட்டே இருக்கீங்க, நிப்பாட்டுங்க அவனாவே போயிடுவான் அப்படின்னு. நம்ம பேசி நம்ம சொல்கிறோம். நிறைய பேர், நான் மட்டும் இல்லை, இப்போ நான் பேசினதுனால தான் எடிட் எல்லோரும் ரிப்போர்ட் அடித்தாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நான் பேசினது போக நிறையா பேர் இதை பற்றி பேசியிருந்தாங்க, நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதனால ரிப்போர்ட் அடித்து அவர் ஐடி தூக்கப்பட்டது.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
இனிமேல் வந்து தண்ணி பழம் வந்து இந்த மாதிரி திமிரா பேசிக்கிட்டு தெரியாது. அதுக்கு வந்து 100% உறுதியாக சொல்லலாம். தண்ணி பழம் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு கூட தெரியல. ஆக்சுவலாக அவன் லைவ் ரியாக்ஷனை வந்து நான் பார்க்கணும்னு நினச்சேங்க. ஆக்சுவலாக இவன் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இவன் எப்படி இது பண்ணுவான், இவன் இந்த மாதிரி சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணுறான்னு பார்க்கணும்னு நினச்சேன். ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. கொய்யால என்ன ஆட்டம் ஆடுன நீ, சூரி எனக்கு கீழே, சாந்தனு பெரிய இவனா, வெங்கட் பிரபு பெரிய இவனா, அவன் இவன்னு. ஆக்சுவலாக இதை பற்றி இவன் வந்து ஒரு கான்செப்டை ஃபாலோ பண்ணி தான் வந்திருக்கான். அதாவது இவனை வந்து நீங்கள் எல்லோரும் தற்குறின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. பட் இவன் வந்து தற்குறியே கிடையாது. இவன் வந்து 1ஆம் நம்பர் இன்டெலிஜென்ட்டு. என்னென்னா, இவன் ஒரு கான்செப்ட் பண்ணி தான் வந்திருக்கான். அந்த கான்செப்ட் என்னங்கிறது நாளைக்கு சாயங்காலம் 4 மணிக்கு நம்ம வீடியோவில் வருது. இதுதான் தண்ணி பழத்தோட கடைசி வீடியோ. அடுத்து யாரை அடிக்கலாம் அப்படிங்கிறத நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள். அவனை தூக்கி போட்டு மிதிப்போம். எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு 2-3 சாய்ஸ் வச்சுருக்கேன். நீங்கள் சொல்கிற சாய்ஸோட மெர்ஜ் ஆச்சுன்னா அவனை தூக்கி போட்டு மிதிப்போம். அடுத்து எவனை அடிக்கலான்னு சொல்லுங்கள், அவனை அடிக்க ஆரம்பிப்போம். ஏன்னா இந்த மாதிரி பேசுகிறவன் எவன் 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 நீங்களே சொல்லுங்கள். நான் பெருசாக இன்ஸ்டாவில் வந்து ஆக்டிவ் கிடையாது. இவனே வந்து தண்ணி பழத்தையே வந்து சும்மா ஒரு டைம் ஏதோ போய்கிட்டு இருக்கும்போது இவனோட வீடியோ பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் சரி என்னடா இவன் கிறுக்குத்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்கான், நான் தான் இவன் அப்படின்னு தான் இவன் ப்ரொஃபைலே போய் பார்த்தேன். அப்போ தான் எனக்கே புரிஞ்சிச்சு இவன் ஒரு 1ஆம் நம்பர் ஃப்ராடு, என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு. இவனை பற்றி ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி ஃபைனலாக இவனை பற்றி ஒரு வீடியோ வந்து நம்ம ரிலீஸ் பண்ணுறோம் நாளைக்கு. அதோட திவாகரோட சாப்டர் ஓவர். திவாகரோட பற்றி நம்ம இனிமேல் இந்த சேனலில் திவாகரை பற்றி எந்த வீடியோ வராது. இனிமேல் யாரை பற்றி உங்களுக்கு வீடியோஸ் வேணுமோ சொல்லுங்கள். அந்த இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சரோ இல்லை வந்து ஒரு யூடியூபரோ யாரை பற்றி வேணுமோ அவங்கள பற்றி நம்ம போடுறோம். இல்லை யாரையாவது கூப்பிட்டு நீ இவனை இன்டர்வியூ எடு, இவனை இன்டர்வியூ எடுத்து நீ வந்து எங்களுக்கு போடு, இவனோட ரியல் ஃபேஸ் என்னன்னு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கண்டிப்பாக போடுறோம். நிறையா வீடியோஸ் நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வீடியோ ஒன்று பார்த்தீங்கனாலே எல்லா வீடியோஸில் உள்ளேயும் மெயின் கண்டென்ட்டை எடுத்து நாங்கள் உங்களுக்காண்டி ஒரிஜினலாக என்ன நடக்குதுங்கிறத நாங்கள் கண்டென்ட்டாக கொடுக்குறோம். நன்றி, வணக்கம். இந்த அவன் ஐடியா ரிப்போர்ட் அடித்து தூக்குன எல்லாருக்கும் ரொம்பவே நன்றி. இனிமேலாவது இன்ஸ்டாகிராம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இவனை மாதிரி இவனை பார்த்து கிறுக்குத்தனமாக பண்ணால் நிறைய நம்ம ஃபேமஸ் ஆயிடலான்னு யாரும் வரமாட்டாங்கங்கிறத ரொம்ப நம்புகிறேன். நன்றி, வணக்கம். நம்ம சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தாங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ ஷூட் பண்ணுறது கூட நான் வந்து கொஞ்சம் வெளியில் வச்சு ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து கூடிய சீக்கிரம் அடுத்த ஜேர்னி ஆரம்பிக்கலாம்னு இருக்கிறோம். அடுத்து யாரை பேசணும், யாரை பற்றி பேசணுங்கிறத மறக்காமல் சொல்லிடுங்க. நன்றி, வணக்கம்.